ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தப்ப இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தான் சண்டை நடந்துச்சு. இதில் செவனேன்னு இருந்திருக்கலாம். சில பயல சில்லுண்டு பயல என்ன பண்ணியிருக்கானுங்க, பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னுட்டு. உதாரணத்துக்கு துருக்கி, அதுக்கப்புறம் வந்து அஜர்பைஜான் அப்படின்னு ஒரு நாடு துருக்கிக்கு பக்கத்தில் இருக்கிறான். அவனை என்ன பண்ணுறான், பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறான். ஏன் அப்படின்னா அவனோட மதம் எல்லாமே ஒன்றான், நானும் ஒரே மதம் நீனும் ஒரே மதம், அதனால் எனக்கும் உனக்கும் சம்மதம் அப்படின்னுட்டு இவனுங்க வந்து டைலாக் பேசிக்கிட்டு என்ன பண்ணுறான், அவனுக்கு வந்து என்ன பண்ணுறான், அவன் வந்து சப்போர்ட் பண்ணான். சரி, போர் வந்து பக்கத்தில் இருக்கிற எதிரி நேராக மோதுறவனை ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணியாச்சு, அட்ரஸ் இல்லாத ஆக்கியாச்சு. இப்போ வந்து என்ன டேர்ன், இந்தியாவோட டேர்ன் என்னன்னா, இந்தமாரி பின்னாடி தூண்டி விட்டுட்டு இருந்தான் இல்லைங்களா, அவனெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா வந்து கவனிக்குது இந்தியா. ஃபஸ்ட்டு வந்து அஜர்பைஜான், அப்போ சீனாக்காரனும் இருக்கிறான் அந்த லிஸ்ட்டில், அதுக்கப்புறம் துருக்கியும் இருக்கிறான். துருக்கிக்கு வந்து என்ன ஆல்ரெடி வந்து டூரிசம் கட்டு, ட்ரேடு கட்டு, அவன் வந்து இந்த கான்ட்ராக்டு இதெல்லாம் கட் பண்ணி பல ஆயிரம் கோடியே அவனுக்கு வந்து இழப்பை வந்து கொடுத்தாச்சு. அதோட இப்போ அடுத்த டார்கெட் என்னென்னா அஜர்பைஜான். அஜர்பைஜான் பக்கத்தில் வந்து ஆர்மீனியான்னு ஒரு நாடு ஒன்று இருக்குது. அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு வாக்கியா தகராறு இருந்துகிட்டு இருக்குது. இதில் என்னன்னா அவன் என்ன பண்ணியிருக்கான், அஜர்பைஜான் துருக்கியோட ட்ரோன்ஸை யூஸ் பண்ணி பலமான அட்டாக்லாம் பண்ணியிருக்கிறான் ஆர்மீனியா மேலே. ஆர்மீனியா வந்து எப்பயுமே வந்து என்னென்னா இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடு. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியாவோட உதவியை கேட்டிருக்கிறாங்க. இந்தியாவும் வந்து அதுக்கு நிறைய இராணுவ உதவிகள்லாம் பண்ணியிருக்குது. அப்போ தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆகாஷ் அந்த வான் தடுப்பு சாதனத்தெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ கொடுத்தப்ப அவன் என்ன சொல்லியிருக்கிறான், இதெல்லாம் அவுடேட்டட் ஒன்று, இதெல்லாம் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் வந்து வேலை செய்யாது, சும்மா டுபாக்கூர் ஐட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணியிருக்கான், கிண்டல் பண்ணான். அந்த கிண்டல் பண்ணவனுக்கு பதிலடியாக என்ன இருந்தது, இந்த ஆப்ரேஷன் சிந்தூருன்றது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தது. கிண்டலாடா பண்ணுற கிண்டலை அப்படின்னுட்டு துருக்கிக்காரன் விட்ட நூற்றுக்கணக்கான, அதை விட 600-700 ட்ரோன்ஸை விட்டான். அதை எல்லாத்தையும் தவிடுபடியாக ஆக்குனவுடனே அந்த ஆகாஷை பற்றி அப்போ தான் என்ன வருது, உலக நாடுகளுக்கே ஒரு பிரமிப்பு வருது. அதை வாங்கிறதுக்கு என்ன பண்ணுறான், இஸ்ரேல்காரன், அமெரிக்காக்காரன், ஈவன் சாரி நிறைய யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அஜர்பைஜானுக்கு லைட்டாக உதறுது. அவன் வந்து ஆயில் வந்து குரூட் ஆயில் உற்பத்தி பண்ணுறான், நிறையா வந்து ஆயில் வந்து ஏற்றுமதி பண்ணுறான். ஏற்றுமதி பண்ணுறதில்ல 98%, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 98% வந்து கன்சம்ஷன் வந்து யார் பண்ணுறா அப்படின்னா இந்தியா. இந்தியா என்ன பண்ணிடுச்சு, ஒன்றுகிட்ட வந்து ஆயில் வாங்குறதை இனி நிறுத்த போகிறேன், ஸ்டாப் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. இப்போ கத்துறான், கதறான், குதிக்கிறான், அழுகுறான். இந்தியா அதோட முடிவில் எந்த மாற்றமும் கிடையாது, அது வந்து உறுதியாக இருக்குது. ஏன்டா தேவையில்லாத போய் என்னது வேலியில் போகிற ஓனானை எடுத்து மடியில் விட்டுவானா, குத்துது, என்னது கொடையுதுன்னுட்டு கத்துவானா, உனக்கு தேவையா இது? நீ மட்டும் உன் நாடு எங்கே இருக்குது, நாங்கள் எங்கே இருக்கிறோம், உனக்கு எதுக்கு தேவையில்லாத வந்து இந்த இதை வந்து இந்த வேலையெல்லாம் தேவையில்லாத வேலையை அப்படின்னுட்டு வந்து என்ன பண்ணிடுச்சு இந்தியா வந்து ஒரு கடுமையான பாடத்தை வந்து என்ன பண்ணியிருக்கு, அஜர்பைஜானுக்கு கொடுத்துருக்கு. அதோடு நிறுத்தலை. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஈரான் வழியாக முன்னாடி வந்து நம்ம இந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸை கனெக்ட் பண்ணணும்னா எப்படி போகணும் அப்படின்னா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இதை தாண்டி வந்து நம்ம என்ன பண்ணணும், ரஷ்யா மூலமாக யூரோப்பியன் கண்ட்ரீஸுக்கு வந்து ட்ரேட் பண்ணுறது, நிலவழி தொடர்பு இதை வந்து நம்ம பண்ணணும். இந்த நிலவழி தொடர்பை வந்து பண்ணணும்னா இந்த ரெண்டு தீவிரவாதிகளை தாண்டி தான் போகணும். இருக்கிறதுலே மோசமான தீவிரவாதி எங்கே இருக்கான்? ஒன்று ஆப்கானிஸ்தானில் இருக்கான், இன்னொன்று பாகிஸ்தானில் இருக்கான். இந்த ரெண்டு பயலோலை தாண்டி போகிறதுக்குள்ளே அந்த பொருள் போய் சேரும்னு நினைக்கிறீங்க? நடுவில் எவன் குண்டு வைக்கிறான்னு தெரியாது. சரி, ரைட். ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இது ஷார்ட்டஸ்ட் ரூட்டு. இப்போ மும்பையிலேருந்து நேராக எங்கே போகுது, ஈரானுக்கு போகுது. ஈரான்லேருந்துட்டு அப்படியே நிலம் மூலமாக என்ன பண்ணுது, பக்கத்தில் வந்து ஆர்மீனியா போச்சுன்னா அடுத்தது நேராக வந்து அடுத்த எல்லா யூரோப்பியன் கண்ட்ரீஸையும் கனெக்ட் பண்ணிடலாம். ஸோ இப்படி நில வழி தொடர்பு ஒன்று இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மேக் இன் இந்தியா திட்டம் மூலமாக உருவாக்குறோம் இல்லைங்களா இந்த ஆயுதங்கள் எல்லாமே, அதெல்லாம் வந்து அங்கே இது பண்ணுறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஆயுதங்கள் உற்பத்தி பண்ணுறதுக்கு MOU sign ஆயிருக்கு அப்படின்றலாம் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு. இதோட இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானுக்கு IMA வந்து போன டைம், அதாவது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி 8,000 crores, அதாவது வந்து 8,000 கோடி ரூபாய் வந்து நிதியுதவி அளிச்சுது. அது பத்தாதுன்னுட்டு என்ன பண்ணுறாங்க, ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க்கும் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 10,000 கோடிக்கு நிதி உதவி கொடுக்குறாங்க. அதாவது தீவிரவாத நாடுன்னு தெரியும், அவன் தீவிரவாதத்துக்கு தான் அந்த பணத்தை பயன்படுத்துவான்னு தெரியும், அந்த தீவிரவாத முகாம்களை திரும்பி கட்டமைப்பான்னு தெரியும். இப்படி தெரிஞ்சு வந்து உலக நாடுகள் திரும்ப திரும்ப தப்பு பண்ணிகிட்ருக்காங்க. இனி வரும் காலங்கள் இந்தியாவுக்கு வந்து கடுமையாக இருக்குமோ இல்லையோ, உலக நாடுகளுக்கு கண்டிப்பாக கடுமையாக இருக்கும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சிரியா, ஈரான், ஈராக்கு இந்த மாதிரி நாடுகளில் அகதியாக வந்து இருந்தோம், போர் மூலமாக அகதிகளாக இருந்தவனோலாம் என்ன ஆகிட்டானோ, எங்கே போய் ஒதுங்கியிருக்கானுங்க, யூரோப்பியன் கண்ட்ரீஸில் தான் ஒதுங்கியிருக்கானுங்க. ஆல்ரெடி ஸ்வீடன் வந்து ஒரு பிரச்சனையை சந்திச்சுது, ஃப்ரான்ஸ் வந்து சந்திச்சிட்ருக்கு அடிக்கடி. யூகேல வந்து பாதி பேர் என்ன பண்ணிட்டான், வீட்டெல்லாம் காலி பண்ணிவிட்டு இவனை வந்தவன்லாம் பெருகிட்டானுங்க. பெருகினதுக்கப்புறம் என்ன போயிடுச்சு, அவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, டாமினேட் பண்ண ஆரம்பித்தோன்னே அவன் வீடை விற்றுட்டு எங்கெங்கேயோ போகிறதெல்லாம் நிறையா வந்து ஆர்டிகல்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்குது. இதே மாதிரி நடந்துகிட்ருக்கப்ப அவனுங்க அனுபவிக்கிற வரைக்கும் அதோட வலி தெரியாது. ஆனால் இந்தியா வந்து மிக சேஃபாகிடுச்சு. இனிமேட்டு அனுபவிக்க போகிறது யார்? இந்த தீவிரவாதத்தை ஊக்குவிச்சவனுக்கெல்லாம் ஒரு கர்மா வேலை செய்ய போகுது. ஆக்சுவலாக வினை விதைத்தவன் வந்து வினை அறுக்கக்கூடிய காலம் வந்துடுச்சு. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.